எல்லாருக்கும் நமஸ்காரம். இன்றைக்கி நம்ம வந்து angayapodi பார்க்க போகிறோம். அடுப்பு பற்ற வச்சுக்கணும். இலுப்பச்சட்டி வச்சுட்டாச்சு. அதுக்கு முதல்ல கால் கிலோ sundaikai vathal போட்டு வறுக்க போகிறோம். எண்ணெய் விட வேண்டாம். எண்ணெய் விடாமல் வெறும் இலுப்பச்சட்டிலே வறுத்தா போகிறோம். sundaikai vathal கால் கிலோ. பார்த்தாலா நல்லா பட பட படபடன்னு பொரிய ஆரம்பிச்சுடுத்து பாருங்க. சத்தம் கேட்குறதா? டக்கு டக்குன்னு சத்தம் கேட்குறதா? இப்போ இது பதம் வர ஆரம்பிச்சுடுத்து. இப்படி பட படபடன்னு சத்தம் வர ஆரம்பிச்சுடுத்துன்னா அடுப்பில் சிம்மில் போட்டு செத்த நாழி வறுத்தா போதும். சிம்மில் போட்டுன்றணும் அடுப்பை. இப்போ நன் இப்போ நல்லா வறுபட்டுருது. கமகமன்னு சுண்டைக்காய் வாசனை வருது. நல்லா வறுபட்டுருது. இப்போ நம்ம அதை ஒரு தாம்பாளத்தில் கொட்டிக்க வேண்டியது தான். இப்போ அடுத்து இதே அளவு கால் கிலோ manathakkali vathal. manathakkali vathal கால் கிலோ போதும். இந்த லேசாக தான் இது வெடிக்கும். அது மாதிரி படபடன்னு வெடிக்காது, லேசாக பட் பட்டுன்னு வெடிக்கும். அப்போ நம்ம சிம்மில் வச்சுட்டு வறுத்துடணும். அவ்வளோதான். இதுவும் நல்லா வறுபட்டுருது. இதையும் நம்ம ஆற வச்சிடணும். இப்போ அது கால் கிலோ, அது கால் கிலோ போட்டோம் இல்லையா ரெண்டும். இப்போ இது veppampoo. Veppampoo நூற்றி இருபத்தஞ்சி கிராம் போட்டால் போதும். இது ரொம்ப நாழி வறுக்கக்கூடாது, ஏன்னா இது கருகிடும். ஆல்ரெடி அது நல்லா சுட சுட உங்களுக்கு அது ரெண்டையும் வறுத்துருக்கு இல்லையா, இலுப்பச்சட்டி நல்லா சூடாக இருக்கும். அதனால் இதை வந்து ரொம்ப நாழி வறுக்கக்கூடாது. இது சித்த நாழிலே வறுபட்டுரும். பார்த்தோன்னா veppampoo நல்லா கமகமன்னு வாசனை வர ஆரம்பிச்சுடுத்தோ. சிம்மில் தான் வச்சு வேப்பம்பூவை வறுத்துன்னு இருக்கேன். இதை பெருசில் போட்டு வறுக்கக்கூடாது, சிம்மில் தான் வச்சு வறுத்துன்னு இருக்கேன். அதுவே புகைய ஆரம்பிச்சுடுத்து பார்த்தலா. இதுக்கு மேலே இது வறுக்கக்கூடாது. இது வந்து இந்த கலர் மாறாமல் எடுத்துடணும். அவ்வளவுதான். அதுக்கு மேலே அதை இது பண்ணக்கூடாது. இப்போ இது வெந்தயம். வெந்தயம் வந்து ஒரு இருபத்தஞ்சி கிராம், முப்பது கிராம் கூட போட்டுக்கலாம். ஒரு முப்பது கிராம் போட்டுப்போம்.
இப்போ இது பார்த்தால பட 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 படன்னு வெடிக்க ஆரம்பிச்சுடுத்து பாருங்க வெந்தயம். ஏற்கனவே நம்ம எல்லாம் வறுத்து இழுப்பச்சட்டியை சூடாக வச்சுருக்கிறதுனால இதெல்லாம் டக்கு டக்குன்னு ஆகிடும். பட பட படன்னு பொரியறது பாருங்க. அவ்வளோதான், எடுத்துடலாம் இதையும். இப்போ ஜீரகம் வந்து நம்ம ஒரு ஐம்பது கிராம் போட்டுக்க போகிறோம். ஐம்பது கிராம் ஜீரகம். இப்போ பாருங்க, படபடன்னு பொரிய ஆரம்பிச்சுடுத்து பாருங்க ஜீரகம். சத்தம் கேட்குறதா? அவ்வளோதான், இதோட எடுத்துடணும். புகையிறது வேறு பாருங்க. அவ்வளோதான். மிளகு இருபத்தஞ்சி கிராம். படபடன்னு மிளகு வெடிக்க ஆரம்பிச்சுட்டு பாருங்க. இதுக்கு எல்லாத்துக்குமே மோஸ்ட்லி வந்து பதம் வந்து இப்படி வெடிக்கிறது தான். எல்லாமே வெடித்து காட்டும். நான் வந்து பதம் வந்துட்டேன் அப்படின்னு நமக்கு வெடித்து காட்டி சொல்லும். பதம் வந்துட்டேன் நான் இறக்கு அப்படின்ற மாதிரி சொல்லும். இதெல்லாம் படபடன்னு வெடிச்சுட்டு பார்த்தலா, அவ்வளவுதான் பதம். இப்போ அடுத்தது ஐம்பது கிராம் கட்டி பெருங்காயம். இதுக்கு சுத்தி வந்து நெய் தான். பெருங்காயத்துக்கு சுத்தி நெய், நெய் சுத்தி பண்ணணும். அதை கொஞ்சம் குத்திண்டா கூட போதும். தேவையான அளவுக்கு நெய்யை குத்தி பாருங்க. பெருங்காயத்தை நல்லா இந்த மாதிரி பொரித்து எடுத்துட்டாச்சு. இப்போ என்னென்னா நம்ம வந்து இதில் ஒரு தப்பு பண்ணிட்டேன், மறந்து போயிட்டேன். இப்போ அதெல்லாம் நம்ம வறுத்துட்டோம் இல்லையா, வறுத்த உடனே உப்பையும் வறுத்துருக்கணும். உப்பை வறுத்துட்டு கடைசியில் தான் நெய் குத்தி பெருங்காயத்தை வறுக்கணும். நான் வந்து மறந்து போயிட்டேன். இப்போ அதனால் இப்போ நம்ம வேறு எலுப்பச்சட்டியை வச்சு உப்பு வறுக்கிறோம். ஏன்னா அதில் நெய்யை குத்திட்டேன் இல்லையா, அதோடய வறுத்துருந்தா சூட்டோட சூடாக டக்குன்னு ஆயிருக்கும் வேலை. இப்போ கொஞ்சம் லேட் டைம் ஆகுது. இது வந்து இந்துப்பு பெரிய ஸ்பூனால் ஒரு மூணு ஸ்பூன் போட்டுருக்கேன் இதால் நான். இதுக்கு மேலே வேணும்னா நம்ம உப்பு அப்போ சாதம் பிசையும் போது சேர்த்துக்கலாம்.
இப்போ பாருங்க, உப்பு நல்லா வறுபட்டுருது, தெரியறதா? ஐம்பது கிராம், இது ஐம்பது கிராம் போட்டுருக்கேன். போட்டு வறுத்தாச்சு. இப்போ வறுக்க வேண்டிய சாமான் பூரா வறுத்துட்டோம். அடுப்பு ஆஃப். பெருங்காயத்தை தனியாக வறுத்து எடுத்துட்டுருக்கோம், உப்பை தனியாக வறுத்து எடுத்துட்டுருக்கோம். இது ரெண்டையும் தனியாக வச்சிடணும். இப்போ இதில் நம்ம என்ன போட்டுருக்கோம் அப்படின்னா, கால் கிலோ sundaikai vathal, அதுக்கப்புறம் கால் கிலோ மணத்தக்காளிக்காய் வத்தல், நூற்றி இருபத்தஞ்சி கிராம் veppampoo, அதுக்கப்புறம் ஐம்பது கிராம் ஜீரகம், இருபத்தஞ்சி கிராம் வெந்தயம், இருபத்தஞ்சி கிராம் மிளகு, இதெல்லாம் அதில் எடுத்துகிட்ருக்கோம். அப்புறம் ஐம்பது கிராம் பெருங்காயம், கட்டி பெருங்காயம், ஐம்பது கிராம் இந்துப்பு. இதுதான் இது பேர் வந்து angayapodi, அஞ்சு காயம் அப்படின்னு பேர். அஞ்சு காயம் என்னென்னாக்கா sundaikai vathal, manathakkali vathal, veppampoo, அப்புறம் மிளகு ஜீரகங்கிறத அப்படியே ஒன்றா சேர்த்துக்கலாம், பெருங்காயம், இது அஞ்சும் தான் உங்களுக்கு வந்து அஞ்சு காயம். அப்புறம் நம்ம கொஞ்சம் வெந்தயம் சேர்க்குறோம். இது எதுக்கு யூஸ் ஆகும் அப்படின்னு கேட்டோம்னா, மெயினாக டைஃபாய்டு வந்தவாளுக்கு இதை வந்து சாதத்தில் இந்த பொடியை நல்லா எல்லாத்தையும் அரைச்சி மிக்ஸ் பண்ணிவிட்டு சுட சுட சாதத்தை போட்டு அதில் கொஞ்சம் நெய்யை குத்தி இந்த பொடி ஒரு இவ்வளோ சாதம் எடுத்துட்டோன்னு வச்சுக்கோங்களேன், நல்லா ஒரு ரெண்டு மூணு ஸ்பூன் போட்டு நெய்யை நல்லா குத்தி பிசைஞ்சு முதல்ல ஒரு நாலு உருண்டை அவளுக்கு வெறும் வயிற்றுல கொடுத்துடணும். அதுக்கப்புறமா நீங்கள் வேறு எந்த சாதம் வேணாலும் கொடுத்துக்கலாம். இது மெயினாக டைஃபாய்டுக்கு மருந்து. அதுக்கப்புறம் பார்த்தோம்னா அல்சர், வயிற்று புண்ணு, குடல் புண்ணு, அங்கே புண்ணு, வாய் புண்ணு எல்லாம் சொல்கிறா இல்லையா, அந்த எல்லா விதமான புண்ணு அல்சருக்கு இது மருந்து. அதே மாதிரி தான் சாதம் சாப்பிட்றதுக்கு முன்னாடி இதில் முதல்ல நாலு உருண்டை சாப்பிட்டுட்டு சாதம் சாப்பிட்லாம். அதுக்கப்புறம் சுகருக்கான மருந்து. சுகர் இருக்கிறவாளும் அதே மாதிரி தான் ஒரு நாலு உருண்டை சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறம் சாதம் சாப்பிட்டாள்னா சுகர் வந்து இதை இந்த அங்காயப்பொடியெல்லாம் வாரத்தில் ஒரு நாள் பத்து நாளைக்கு ஒரு தடவை சாப்பிட்றவாளுக்கு சுகர், அல்சர் இதெல்லாம் வரவே வராது. அப்படி வந்திருக்கு அப்படிங்கிறவா சாப்பிட்டாலும் அப்படியே தொடர்ந்து ஒரு வருஷம் ரெண்டு வருஷம் இதை அப்படியே சாப்பிட்டுட்டே வரும்பொழுது அவளுக்கு அதெல்லாம் அந்த நோயெல்லாம் உடம்பை விட்டு போயிடும். ஏன்னா நம்மளுடைய உணவில் பார்த்தீங்கன்னா அறுசுவைன்னு சொல்கிறோம், ஆனால் நாலு சுவையை தான் நம்ம நிறைய சாப்பிட்றோம். அந்த துவர்ப்பு, கசப்பு, அந்த ரெண்டு சுவையும் நமக்கு விட்டு போய்டுறது. இதில் மெயினாக அந்த சுவைகள் தான் இருக்குது. அதனால இதை வந்து மொத்தமாக பண்ணி அந்த காலத்தில் பாட்டியெல்லாம் என்ன பண்ணுவாங்கன்னா இதெல்லாம் டப்பாவில் பண்ணி வச்சுட்டுருவா. மழை காலம் வந்ததுன்னா ராத்திரியில் இந்த பொடி சாதங்கள்லாம் தான் போடுவாள். இப்போ லேசாக இன்றைக்கி நிறைய ஏதாவது காரம் சாப்பிட்டு வந்திருக்கா அந்த மாதிரிலாம் இருக்குது அப்படின்னு சொன்னால் உடனே இதை கொடுத்துருவா. டைஃபாய்டு வந்திருக்கு அப்படின்னா அவளுக்கு தான் இந்த மாதிரி இதை வந்து இந்த மருத்துவமாக பண்ணி இந்த அங்காயப்பொடியை சாப்பிடும்போது இது உடம்புக்கு ரொம்ப நல்லது. இதை இந்த மாதிரி நிறைய நம்ம பண்ணி வச்சுக்கலாம்.
இதில் வேணும்னா இப்போ கம்மியாக பண்ண போகிறேன் அப்படின்னா, இப்போ ஒரு ஒரு பொடி எடுத்து போட்டு பண்ணுறக அப்படின்னா நல்லா தாராளமாக நெய் விட்டு வறுத்துக்கலாம், இல்லைனாக்கா கடலெண்ணெயை விட்டு வறுத்துக்கலாம். வறுத்து அந்த மாதிரி கூட பண்ணி சாப்பிட்லாம். இப்போ இது நம்ம நிறைய பண்ணி அப்படியே ஸ்டாக் வச்சுக்க போகிறோம் அப்படிங்கிறதுனால அதில் அதெல்லாம் இது பண்ணோம்னா ஒரு மாதிரி நாள் பட இருந்தால் பிசுக்கு வாடை வந்துடும். அதனால நம்ம இதில் போடலை. நீங்கள் வேணும்னாக்கா அந்த மாதிரி கூட பண்ணி வச்சுக்கலாம். இதுலேயே மூணு விதம் இருக்குது. அங்காயப்பொடியே மூணு விதம் இருக்குது. இது வந்து நம்ம பியூர்லி புண்ணுக்கான மருத்துவம் பண்ணுறதுனால இதில் இது மட்டும்தான் போடுறோம். இப்போ இதுவே ஜெரிமான சக்திக்கான angayapodi இருக்குது. அதில் பார்த்தீங்கன்னா ஓமம், சுக்கு அதெல்லாம் சேர்ப்பா. அதுக்கப்புறம் அந்த பித்தம், கசப்பு அந்த மாதிரியானதுக்கு இருக்குது. அதுக்கு என்ன பண்ணுவான்னு கேட்டாலும் உங்களுக்கு கருகப்பில்லை, துவரம்பருப்பு, கடலைப்பருப்பு, மிளகா வத்தல் அதெல்லாம் போட்டு ரொம்ப டேஸ்ட்டாக பண்ணிப்பா. அதாவது இந்த கசப்புகளை குறைச்சிண்டு அதுகளெல்லாம் கூட்டிப்பா, கூட்டி அந்த மாதிரி பண்ணுவாள். அது வாய்க்கு நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். அது அது மாதிரி இது மூணு விதம் இருக்குது angayapodi. நம்ம அதில் இந்த angayapodi இப்போ மெயினாக மருத்துவத்துக்கான அங்காயப்பொடியை நம்ம பண்ணி காட்டியிருக்கோம். இது ஏன்னா நம்ம இது டைஃபாய்டு மெடிசனுக்கு பண்ணும்போது அதில் வந்து நம்ம எண்ணெய், நெய் அதை வந்து சேர்க்கறது இல்லை. சாதத்தில் கொடுக்கும்போது மட்டும் கொஞ்சமாக அவளுக்கு நெய் சேர்த்து கொடுத்துருவோமே ஒழிஞ்சு அவளுக்கு வந்து எண்ணெய் இதெல்லாம் சேர்க்கக்கூடாது. அதனால இது நம்ம மெயினாக டைஃபாய்டு மருத்துவத்துக்கு செய்கிறதுனால, ஏன்னா நிறைய பேர் வேணுங்கிறவ வந்து பண்ணி கொடுங்குற அவளுக்கு நான் angayapodi பண்ணி கொடுத்துட்டுருக்கேன். அதனால இதில் நான் அதெல்லாம் சேர்க்கலை. என் பொண்ணு டாக்டராக இருக்கிறதுனால இந்த பேஷண்ட்ஸுகளுக்கு இதை கொடுக்கறதுனால நான் வந்து இதை சேர்க்கலை. ரெண்டாவது ஏன் எனக்கு டென்ஷனாக இருக்குன்னா, எந்த ஒரு வீடியோ போட்டோம்னாலும் சரி, ஏம்மா விறுவிறுன்னு போடேன், எதுக்கு இதுக்கு இவ்வளோ நாள் கதை அப்படின்னு சொல்கிறா. அந்த காலத்தில் நாங்கள்லாம் குழந்தையா இருக்கும்போது ஆயிரம் சொல்லு அப்படிம்பா, ஆயிரத்தை நான் ஒரு நிமிஷத்தில் சொல்லி கட்டட்டுமா அப்படின்னு சொல்லிட்டு அடுப்பு துடுப்பு ஆயிரம் அப்படின்னு சொல்லி முடிச்சிருவோம். ஒன்று ரெண்டு மூணுன்னு சொல்லி ஆயிரம் வரைக்கும் சொல்ல மாட்டோம், அடுப்பு துடுப்பு ஆயிரம்போம். அந்த மாதிரி இதை இதை பாருங்க, இதுதான் angayapodi அப்படின்னு சொல்லிட்டு லவக்குன்னு நான் தூக்கின்னு போகிறதா இருந்தால் மட்டும்தான் வீடியோலாம் நான் சட்டுன்னு போட முடியும். ஒரு காரியத்தை சொல்லி கொடுக்குறோன்னா அது அவளுக்கு நல்லா புரியும்படியுமா நான் சொல்லி கொடுக்கணுன்னா இந்த மாதிரி தான் போட முடியும் வீடியோ. அறந்து பறந்து நான் போட்டேன்னா அது போடுறது வேஸ்ட்டு, சும்மா ஏதோ நானும் போட்டேன் அப்படிங்கிற மாதிரி போடுற மாதிரி தான் இருக்குமே வந்து நான். ஏன்னா அவ்வளோ அவசரமாக இருக்கிறவா, நான் என்ன சொல்கிறேன், அவளுக்கே ரொம்ப அவசரமாக இருக்குது, அவள்லாம் அந்த வீடியோ பார்க்க வேண்டாம். யாருக்கு அது உபயோகமாக வேணும்னு நினைக்கிறாளோ அவள் மாத்திரம் இதை பார்த்தாள்னா போதும். ஏன்னா நம்ம வந்து யாருக்கு வேணுமோ அவளுக்கு போய் சேரணும் அப்படிங்கிறதுக்காகத்தான் நம்ம இந்த வீடியோ போடுறோம். அதனால் யாருக்கு வேணுமோ அவள் மட்டும் பார்த்தா போதும். ரொம்ப அவசரமாக இருக்கிறவாள்லாம் இதை கஷ்டப்பட்டுட்டு பார்க்க வேண்டாம். நம்ம இப்போ இதை வந்து அரைக்க போகிறோம். இப்போ இதெல்லாம் இருக்கு இல்லையா, அதை நல்லா ஆற வச்சு, நல்லா ஆறணும், நம்ம அவசரத்துக்கு அரைக்கக்கூடாது. நல்லா ஆற வச்சு அதுக்கப்புறம் இதை மிக்சியில் போட்டு நல்லா அரைக்கணும். கல்லோரலில் போட்டு உலக்கையை வச்சு இடித்து எடுத்தால் ரொம்ப நல்லது. அது முடியலன்னா நம்ம மிக்சியில் போட்டு அரைச்சிக்கலாம். பட் மிஷினில் கொடுக்கறது அந்த அளவுக்கு ஸ்லாக்கியம் இல்லை. சரி, நிறையா பண்ணுறது அப்படின்னா மிக்சியில் இது மிஷினில் கொடுக்குறதுன்னா கொடுத்துக்கோங்க. ஆனால் மிக்சியில் போட்டு இதை நல்லா நம்ம அரைச்சிட்டு அதுக்கப்புறம் அந்த பெருங்காயத்தையும் தனியாக நம்ம நல்லா போட்டு இதை நைஸாக்கி இந்த உப்பு இது எல்லாத்தையும் ஒன்றா நல்லா கலந்து பொடியாக்கிட்டு அதுக்கப்புறமா சாதம் பிசைஞ்சு உங்களுக்கு காட்டுறேன் angayapodi சாதம்.
இப்போ பாருங்க, நம்ம இதை எல்லாத்தையும் நல்லா நைஸாக பொடிச்சுன்னு வந்துட்டோம். பெருங்காயத்தை தனியாக பொடிச்சிட்டு அப்புறம் இதெல்லாம் ஒரு ரெண்டு ஈடாக போட்டு உப்பு எல்லாத்தையும் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி பொடி பண்ணி எடுத்துன்னு வந்துட்டோம். angayapodi ரெடி. இப்போ இது இன்னும் எது எதுக்கெல்லாம் சாப்பிட்லாம் அப்படின்னு கேட்டால், பைல்ஸ் பைல்ஸ் கம்ப்ளைண்ட் எல்லாத்துக்கும் சாப்பிட்லாம். அதுக்கப்புறம் சின்ன குழந்தைகளுக்கு வந்து பூச்சி, வயத்தில் பூச்சி இருக்குது அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா, அதுக்கு சின்ன குழந்தைகளுக்கு கொடுக்கலாம். அதுக்கெல்லாம் மூணு நாலு உருண்டையெல்லாம் கொடுக்க வேண்டாம், ஒரே ஒரு உருண்டை கொடுத்தா போதும். அதுக்கப்புறம் லிவர் ப்ராப்ளம் எதாக இருந்தாலும் சரி, அதுக்கு இதை சாப்பிட்டுக்கலாம். அமீபியாசிஸ் அதுக்கு சாப்பிட்லாம். கொலஸ்ட்ராலுக்கு கூட இதை சாப்பிட்டுக்கலாம். மோரில் நல்லா மோரை நீர்க்க க கடைஞ்சிட்டு தயிரை நல்லா கடைஞ்சி ஜலம் விட்டு நல்லா மோராக்கி அதில் கூட இதை ஒரு ஸ்பூன் போட்டு கலக்கி அப்படியே சாப்பிட்டுடலாம். ஏன்னா சில பேர் சாதமாக சாப்பிட கஷ்டமாக இருக்குது அப்படி இப்படின்னு ஆரம்பிப்பா, அதுக்காக சொல்கிறேன். மோரில் போட்டு அப்படியே கலந்து அப்படியே சாப்பிட்டுடலாம். இல்லை அப்படின்னா இந்த பொடியை கொஞ்சோண்டு வாயில் போட்டுட்டு லேசாக ஒரு வெது வெதுப்பான வெந்நீர் விட்டுக்கலாம், இல்லைன்னா பச்சை தீர்த்தம் கூட சாப்பிட்டுக்கலாம். அது கொலஸ்ட்ராலுக்கும் இது மருந்து, எல்லாத்துக்குமே இது மருந்து. அதனால் இதை பத்து நாளைக்கு ஒரு தடவை கூட சாப்பிட்லாம். சாதாரணமாக நோய் இல்லாமல் இருக்கிறவ பத்து நாளைக்கு ஒரு தடவை சாப்பிட்டாள்னா அவளுக்கு எந்த நோயும் வராது. இந்த இந்த எதேதோ விதவிதமான ஜுரங்கள், விதவிதமான உடம்பு எல்லாம் வருது இல்லையா, அது எதுவுமே இதுக்கு வராது. இது அவ்வளோ பெஸ்ட்டு மெடிசன் இது. இப்போ சாதம் அங்காயப்பொடி சாதம் பார்க்க போகிறோம். இந்த அளவு சாதத்தை எடுத்துக்கோங்க. இந்த ஒரு ரெண்டு ஸ்பூன் நெய் இருக்குது, உருக்கி வச்சுருக்கேன். நெய்யை உருக்கி தான் சாப்பிட்ணும். ஒரு ரெண்டு ஸ்பூன் நெய் உருக்கி வச்சுருக்கேன். இதால் ஒரு ஸ்பூன் போட்டுக்கோங்க. நல்லா பிசைஞ்சு இதை ஒருத்தருக்கு இந்த சாதம் சாப்பிட்டுட்டு, அதாவது ஒரு ரெண்டுலேருந்து மூணு உருண்டை தான் வரும் இது. இதை சாப்பிட்டுட்டு அதுக்கு மேலே அவள் என்ன சாப்பாடு வேணாலும் சாப்பிட்லாம். குழம்பு சாதம், சாத்தும் சாதம், எது வேணாலும் சாப்பிட்டுக்கலாம். இதை நான் இப்போ உங்களுக்கு இன்றைக்கி பிசைஞ்சு காட்டலை, ஏன்னா வீடியோ லென்த் ஆகிடும்பா, அதனால் பிசைஞ்சு காட்டலை. இதை உங்களுக்கு சொல்லிவிட்டேன், நீங்களே பிசைஞ்சு சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு எனக்கு அனுப்பிச்சி விடுங்க, நான் தெரிஞ்சுக்கிறேன். இந்த sundaikai vathal, manathakkali vathal, veppampoo இதெல்லாமே எப்படி பண்ணி ரெடி பண்ணி வருஷத்துக்கு எடுத்து வச்சுக்கிறது அப்படிங்கிறத நம்ம அடுத்தடுத்த வீடியோவில் பார்ப்போம். இதே மாதிரி நீங்கள் angayapodi பண்ணிக்கோங்க. பண்ணிக்க முடியாது அப்படிங்கிறவா, ரொம்ப எமர்ஜென்சியாக தேவை அப்படிங்கிறவா நீங்கள் வாட்ஸ்அப் பண்ணுங்கோ, உங்களுக்கு இருந்ததுன்னாக்கா அனுப்பிச்சி விட்றோம். நமஸ்காரம், எல்லாரையும் அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன்.